வணக்கம், நான் Thamarai Mano Illam. இன்றைக்கி வந்துட்டு நம்ம பொன்னாங்கண்ணி கீரையை வச்சு சூப் வைக்கிறோம். அது எப்படி செய்கிறோம்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்துட்டு நல்லா அந்த தரையில் படையுது பாருங்கள், நம்ம கிராமத்து சைட்லலாம் இருக்கும் அந்த பொன்னாங்கண்ணி கீரை. இது நம்ம இங்கே விற்கிறதெல்லாம் வந்துட்டு அந்த நாட்டு இந்த சேம பொன்னாங்கண்ணி சொல்லுவாங்க, ஏரிங்களை குளத்துல எடுக்கிறது. இந்த பொன்னாங்கண்ணி கீரை தான் ரொம்ப நல்லது உடம்புக்கு. இதை நல்லா எங்கன்னா அந்த கீரைக்காரங்கிட்ட சொல்லி வச்சா கொடுப்பாங்க. இதை நல்லா அலசிட்டு பொடியாக கட் பண்ணிக்குவோம். அதை கூட வந்துட்டு ஒரு 10 சின்ன வெங்காயம், 2 தக்காளி, கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் நல்லா தண்ணி கொதிக்கிட்ட நீட்டி எல்லாத்தையும் போட்டுக்குவோம். போட்டு நல்லா வேக விட்டோம். கொஞ்சம் சிம்மில் தீ வச்சு நல்லா வேகட்டும். இது கொஞ்சம் நம்ம வந்துட்டு உரலில் வந்துட்டு கொஞ்சம் சீரகத்தை போட்டு நல்லா இடித்து போட்டுருவோம். இது கூட வந்து கொஞ்சம் மஞ்சப்பொடி போடுவோம். அது கூட வந்து தேவையான கல் உப்பு போட்டுடலாம். போட்டுட்டு சிம்மில் தீ வச்சுட்டு நல்லா வேகட்டும். இது நல்லா கீரை காய் வெங்காயம் எல்லாம் நல்லா வெந்ததுனா தான் நம்ம குடிக்கிறதுக்கு எடுத்து அப்படியே சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இப்போ இதெல்லாம் நல்லா வெந்தாச்சு. இதை கூட வந்து நம்ம ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு நல்லா கலந்து கொடுத்து தண்ணி போட்டு நல்லா கலந்துட்டு நம்ம அதிலேயே ஊற்றிட்டு நல்லா திருப்பி நம்ம கொஞ்சம் கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சோம்னா நம்ம கடைங்களில் வாங்குற முகில் சூப்பு டேஸ்ட் நல்லா அதே மாதிரி இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட வந்துட்டு இறக்கிறதுக்கு முன்னாடி நம்ம மிளகுத்தூள் கொஞ்சம் போட்டுட்டு கொத்தமல்லி நல்லா பொடியாக கட் பண்ணி போட்டுக்குவோம். போட்டு இறக்கணும்னா சுவையான சூப்பு ரெடி ஆகிடும். இந்த சூப்பு கண் பார்வைக்கு உடம்புக்கெல்லாம் ரொம்ப நல்லது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா நீங்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.